நல்லா கவனிங்க, மகளிருக்காக அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவிக்க போறேன். தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம். ரேஷன் கடைகளில் உணவுப் பொருட்களை பெறும் அனைத்து குடும்பங்களும் இதனால் பயனடையும்.
தகுதி வாய்ந்த குடும்பங்களின் குடும்பத்து தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட இருக்கிறது.
அந்த ஆள் என்ன சொன்ன?
குடும்ப தலைவிகள் அனைவருக்கும்
சொன்ன. ஏன் என்ன சொன்ன?
தகுதி வாய்ந்த குடும்பங்களின் குடும்பத்து தலைவிகளுக்கு
சொன்ன. இதுல எதுல உண்மை? அம்மா, இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
மாணவர்களே, பெற்றோர்களே, பயப்படாதீங்க. எந்த தவறான முடிவும் எடுக்காதீங்க. நம்பிக்கையோடு இருங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா முதல் வேலை நான் நீட் தேர்வை ரத்து செய்ய.
என்ன சொல்லியிருக்கிறோம்னா, வந்த உடனே நீட்டு நாங்க நீக்கிடுவோம் சொல்ல, நீட்டை நீக்குவதற்கான விளக்கு வாங்குவதற்கான முயற்சியில திமுக நிச்சயம் ஈடுபடும் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம்.
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா. எங்க அப்பா
தலைவர் இன்னொரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. மாணவர்கள் இப்ப வரைக்கும் வாங்கியிருக்கக்கூடிய கல்வி கடன் அனைத்தையும் நான் தள்ளுபடி செய்யறேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
அந்த கல்வி கடன் ரத்துங்கிறத வந்து நகைக்கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து பத்தி
முதல்வர் என்ன சொல்றாரோ படிப்படியாக ஒன்னொன்னா பார்ப்போம்.
இந்த வாக்கு சுத்தமா இருக்கனாலதான் நாக்கு நினைச்சு நிக்குது. உன் பணத்தை எத்தனை வருஷமானாலும் திருப்பி கொடுத்துருவேன்.
வருஷமா? சாயங்காலம் தரேன் நீங்களாடா?
என்னைக்கு சாயங்காலம் சொன்னமாடா? ஏன்டா அப்படி உயிரை வாங்குற? போடா.
புதிய தனி கனிம வள அமைச்சகம் உருவாக்கப்படும். கனிமங்கள், தாது மணல், மணல் ஆகிய தொழில்கள் அனைத்தும் டாமி நிறுவனத்தின் கீழ் அரசே நடத்தும்.
ஒரு ஆயிரக்கணக்கான வண்டி கூடுதலா இருக்கு. அவ்வளவு நம்ம ஊரு கனிம வளங்கள் இப்படி திருட்டுத்தனமா போகுது. திருட்டுத்தனமா போகல, திருட்டுத்தனமா போனா தெரியாம போனோம், தெரிஞ்சே நடக்குது. இப்படி தென்காசி வளத்தை சுரண்டி திங்காங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, உண்மையை எழுதிட்டு இருக்க.
ஓஹோ, இத்தனை நாள் உண்மை திருடு போனது காரணம் நீதானா?
யார பார்த்து திருடுங்கிற? என் வீட்டுல நான் எதுக்கா திருடணும்?
மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்.
தமிழ்நாடு அரசின் நிதி நிலைமை மந்த நிலையில் இருப்பதால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan தெரிவித்துள்ளார்.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா? ஆனா ஐநூறு ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்க போறா தம்பி.
சமூக நீதி இயக்கத்தை கண்ட கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அரசியல் அதிகாரம் குப்பனுக்கும் சுப்பனுக்கும் என்று நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய இயக்கம் திமுக கழகம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திராவிட இயக்கம் என்பதே குடும்ப இயக்கம் தான்.
கொலம்பஸ் கண்டுபிடிச்சப்பா.
மு க stalin ஆகிய என்னை அரசியல் வாரிசுன்னு அமித்ஷா சொல்வாரானால், ஆம், நான் அரசியல் வாரிசு தான்.
எனக்கு அந்த ஆச்சரியமெல்லாம் இல்லடா. தேனுக்குள்ள இவ்வளவு ரோசமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் இருக்கா?
நான் கலைஞரின் மகன் தான். இதை விட எனக்கு வேற பெருமை தேவையே கிடையாது.
இதெல்லாம் ஒரு பெருமை.
நான் அவரது ரத்த வாரிசு மட்டுமல்ல, கொள்கை வாரிசு, கொள்கை வாரிசு.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்க இருக்கிற பழைய செருப்பால அடிச்சிருப்பாங்க.
ஆமா, திமுகவில வாரிசு அரசியல் தான் நடக்குது.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
நான் தனி மனிதன் அல்ல.
நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள். அதெல்லாம் வெளியே நடமாட விட்டா பூமி தாங்காதுன்னு உள்ள ஒரு ஓரமா படுக்க போட்டிருக்கோம்.
stalin என்பது என்னுடைய தனிப்பட்ட பெயர் அல்ல, ஒரு இயக்கத்தினுடைய பெயர்.
இல்லடா, உன்னை பார்த்தா ஓனர் ஃபீலிங்கே வரல, மெண்டல் ஃபீலிங் தான் வருது.
அன்றிலிருந்து ஒரு நாலஞ்சு மாதத்திற்கு நான் பயணத்தை தொடங்கினேன். தலைவர் மாதிரியே பண்ணேன். கொடியேற்றுறதுக்கு காசு ரெண்டாயிரம், பொதுக்கூட்டத்துக்கு ஐயாயிரம், வீட்டில் போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு ரெண்டாயிரம், இரவு உணவா ஆயிரம், காலை டிஃபனா ஐநூறு, வீட்டில் வந்து திண்ணையில் உட்காரணுமா இருநூறு, குழந்தைக்கு பேர் வைக்கணுமா நூறு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
இந்தியாவில் ஒரு கூட்டணி ஒன்று அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
இவனுங்களை பார்த்தா சண்டை போட வந்த மாதிரி தெரியலையே, சண்டையை வேடிக்கை பார்க்க வந்தவங்க மாதிரில இருக்கு.
இந்தியாவை காப்பாற்றியாக வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும்.
தோத்திரம் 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 தோத்திரம்.
அபசகுனமா பேசாத.
பீகாரிலே முதல் கூட்டத்தை நடத்தி, இரண்டாவதாக கர்நாடகத்தில் நடத்தி, மூன்றாவதாக மும்பையில் நடத்தி.
மூவாயிரம் கூட போரு, ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அந்த கூட்டத்தின் மூலமாக பல்வேறு முடிவுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சேர்ந்து ஆபரேஷன் பண்ணலாம்.
நாங்களுமா டாக்டர்?
கோஆபரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா, அதை பண்ணுங்க. இந்த காலை பிடிங்க அசிஸ்டன்ட், நீங்க இந்த காலை பிடிங்க.
எனக்கு ஒரு காலு
இந்தாங்க, நீங்க எத்த பிடிங்க.
இந்தியா முழுவதும் அந்த வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று சொன்னால் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள்.
எப்பா சரியான தும்மலா இருக்கு, மூக்கு அந்த விழுந்துரும் போல இருக்கானே.
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார்.
திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். என்னங்க, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
டேய், உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
தயவு செய்து இறங்குங்க.
விடுங்கண்ணா. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
விழுந்தா அடிபடுங்க, விழுந்தா அடிபட்டுரும். வாங்க கீழே வாங்க, கீழே வாங்க, தயவு செய்து வாங்க.
தெரியுது, நீ மூடு.
ஐயா ஐயா, ஊஞ்சல வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
கீழே வாங்க.
முடிய விட்டுறாத. நான் எங்கடா புடிச்சிருக்கேன்? நீ தான் புடிச்சிருக்கிற. என்னை விட்டுறா ரத்தமயிலு. டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. விட்டுக்கடா, விட்டுக்கடா, விட்டுக்கடா.
இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய நான் கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது. மிகச்சிறந்த ஒரு லெக் ஸ்பின் போலர். அவர் போலிங் போட்டா யாராலும் ஆடவே முடியாது.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.